இந்தியாவின் அணுசக்தி நிறுவனத்துடன் இணைந்து சிறிய அளவிலான அணுமின் நிலையங்களை அமைக்க ரயில்வே திட்டமிட்டுள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. இந்தியாவில் மின்சாரத்தை அதிகம் பயன்படுத்தும் துறைகளில் ரயில்வே முதன்மையானதாகும். இதற்காக ரயில்வே துறையானது பல நிறுவனங்களிடமிருந்து மின்சாரத்தை கொள்முதல் செய்கிறது. மேலும் இந்திய ரயில்வே தனது ரயில்களை முழுவதும் மின்மயமாக மாற்றும் பணியில் தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. இப்போதைய நிலவரப்படி அகல பாதையில் செல்லும் 94% ரயில்கள் மின்மயமாக்கப்பட்டுள்ளன. தங்கள் மின் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் சிறிய அளவிலான அணுமின் நிலையங்களை அமைக்க ரயில்வே திட்டமிட்டுள்ளது. அதன்படி அணுமின் நிலையங்கள் அமைக்க தேவையான இடத்தை அணுசக்தி துறைக்கு ரயில்வே கொடுக்கும். அணுசக்தி துறை மற்றும் ரயில்வே துறைக்கு இடையே எரிபொருள் விநியோக ஒப்பந்தம் செய்யப்படும். இதன் மூலம் ரயில்வேக்கு தேவையான 10 கிகாவாட் மின்சாரத்தை சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படாத வகையில் பெற முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து ரயில்வே அதிகாரி ஒருவர் கூறுகையில், ரயில்வே துறைக்கு நிலம் பிரச்சினை இல்லை. அணுமின் நிலையம் அமைப்பதற்கான சரியான இடத்தை தேர்வு செய்யும் பணி நடந்து வருகிறது. 2016ஆம் ஆண்டே இதுகுறித்து விவாதிக்கப்பட்டது. ஆனால் அதிக பட்ஜெட் காரணமாக இது பயன்பாட்டுக்கு வரவில்லை. இந்த திட்டத்திற்கு நிதி திரட்டுவதற்கான பணியை IRFC எனப்படும் இந்திய ரயில்வே நிதி நிறுவனம் செய்கிறது. 2030ஆம் ஆண்டு இறுதிக்குள் இந்த திட்டம் செயல்பாட்டுக்கு வரும் என்று அவர் தெரிவித்தார். 2030ற்குள் பூஜ்ய கார்பன் உமிழை இந்தியா கொண்டு வரும் என்று உலக அரங்கில் இந்தியா அறிவித்த நிலையில் இந்த திட்டம் முக்கியத்துவம் பெற்றுள்ளது.